அடுத்ததாக கியாஸை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இஸ்லாமிய சட்ட மூலாதாரங்கள் ஒன்றுதான் கியாஸ். ஒரு சட்டத்தை வைத்து சட்டம் கூறப்படாத அது போன்ற ஒன்றுக்கு இந்த சட்டத்தை நேர்பிடித்து சட்டம் கொடுப்பது. உதாரணத்துக்கு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களோட பாத்திரத்துல நாய் வாய் போட்டுட்டு சொன்னா அதை 7 தடவை கழுவுங்க, ஒரு தடவை மண்ணை போட்டு கழுவுங்கன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இன்னொரு ஹதீஸ் சொல்லுது, நாய் பன்றி போன்றவைகள் பெரும் நஜிசு, மிகவும் அசுத்தமானது என்று சொல்கிறது. ஆனால் ஹதீதுகளிலே பன்றி வாயை போட்டால் என்ன சட்டம் என்று சொல்லப்படவில்லை. அவைகள் பெரும் நஜிஸ் என்ற விடயத்தில் ஒன்றாக இருப்பதினால் இமாம்கள் சொல்கிறார்கள், நாய்க்கு என்ன சட்டமோ அதே சட்டம் தான் பன்றிக்கு என்று சொல்வார்கள். இதை கியாஸ் என்பார்கள். இந்த கியாஸை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏனென்றால் இவர்களுடைய அதிகமான சட்டங்கள் அவருடைய மனோ இச்சைக்கு ஒப்பானது.
அந்த கியாஸை எடுக்க வேண்டும் என்று நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸின் மூலமே தெளிவுபடுத்தி காட்டுறாங்க. ஒரு தோழர் நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து யாரை சொல்லலாம், என் சகோதரி ஹஜ்ஜி செய்யணும்னு நேர்ச்சை பண்ணியிருந்தாங்க, அதை நிறைவேற்றுறதுக்கு முன்னால் வஃபாத் ஆயிட்டாங்க, என் சகோதரிக்காக நான் அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றலாமாங்கிறாங்க. நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அருமை தோழரே, உன் சகோதரிக்கு கடன் இருந்தால் அந்த கடனை அடைப்பீங்களா மாட்டீங்களா? அடைப்பேன் யாரை சொல்லல. அப்போ அல்லாஹ்வோட கடனை அடைங்களா அப்படிங்கிறாங்க. இது புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
கியாஸ் மூலமா சொல்றாங்க.
இப்போ ஒரு சட்டம் தெரியும் தானே, ஒரு சகோதரிக்கு கடன் தான் அடைக்க வேணுங்கிற சட்டம் தெரியுதுல, அந்த மாதிரி தான் இதுவும். ஒரு சட்டத்தை வைத்து இன்னொரு சட்டத்தை எடுக்க வேண்டும் என்று சல்லாசன் சொல்கிறாங்க.
அடுத்ததாக அவர்கள் தவறில் அவர்கள் நியமமாக இருப்பார்கள். அதே நேரத்தில் ஹக்கு மற்றவர்களுடைய நாவினால் வந்தால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விடயம்தான், ஹக்கான விடயங்களை அவர்கள் ஒரு பாத்திலை முன்வைத்து அதற்கு ஹக்கான தெளிவுகளை கொடுத்தால் அது அவர்களுடைய சார்பானவர்கள் சொல்லவில்லையே என்பதற்காக தட்டிவிடுவார்கள். சில காலங்களுக்கு முன்னால் உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய வஹாபிகள் சில காலங்களுக்கு முன்னால் ஒரு விடயத்தை சொன்னாங்க, நெஞ்சில தக்பீர் கட்டலாம் என்றாங்க. பிறகு சொல்றாங்க இல்ல ஏலான்றாங்க. அன்றைய காலத்திலே அவர்கள் நெஞ்சில தக்பீர் கட்டுற காலத்திலே எங்களை உலமாக்க சொல்லிட்டாங்க அது வெல்ல சுன்னா என்று. அவர்கள் வரலாற்று காலத்திலே அது வெல்ல சுன்னான்னு எங்களை உலமாக்க சொன்னாங்க, ஏற்றுக்கொள்ளல. ஏன்னா அவங்களுக்கு மாற்றமானவங்களிலிருந்து ஹக்கு வெளியானா அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எப்போது அவங்களோட தலைவர்களை எங்களோட உலமாக்களோட கரைச்சல் தாங்காம ஹக்கை ஏற்றுக்கொள்ளத்துக்கு நிர்பந்திக்கப்பட்டு ஹக்கை ஏற்றுக்கொண்ட பிறகு அவங்க ஏற்றுக்கொள்றாங்க என்றால் அவர்களுடைய குணம் என்னென்றா, அவர்கள் தவறுல நியமமாக இருப்பாங்க, பிறரிலிருந்து ஹக்கு வெளியாகும் போது ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான விடயம், இவர்களுடைய நோக்கம் வந்து எங்களை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு பிரிப்பதுதான். உதாரணத்துக்கு எங்களை ஒருத்தர் ஜியாரத்து கூடாது என்று வச்சுக்கொள்வோம். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஜியாரத்து செய்ய கூடாது என்று ரபியுல் அவ்வல் வந்தா அல்லது ஹஜ்ஜுடைய காலம் வந்தா சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. நாங்க பார்ப்போம், என்ன ஏடாப்பா இவரு ஜியாரத்து செய்யக்கூடாது என்றாரு, இவருக்கு ஹதீஸ் தெரியாதா அல்லது குர்ஆன் தெரியாதா என்று பார்த்தால் அந்த மசலாவை மட்டும்தான் பேசுகிறார் என்றால் பாவம் அவருக்கு தெரியாதுன்னு விளங்கப்படுத்தலாம். ஆனா அவர் அதை மட்டுமல்ல பேசுறாரு, அல்லாஹ்வுடைய தூதரோட சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயத்தையும் தேவையில்லை என்றாரு. ஜியாரத்து செய்யக்கூடாது, அல்லாஹ்வுடைய தூதரை கூப்பிடக்கூடாது, அவனோட குடும்பத்தை விரும்பக்கூடாது, அல்லாஹ்வுடைய தூதரை விரும்பினா அதை வந்து அளவுக்கு மிச்சம் என்றாங்க, புகழ்ந்த அளவுக்கு மிச்சம் என்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை கண்ணியப்படுத்தக்கூடாது என்றாங்க, எங்களை போல என்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரோட அஹ்லு சுன்னா வல் ஜமா எந்தெந்த விதத்துல தொடர்பு பட்டிருக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் ஒரே அடியாக அவர்கள் மறுக்கிறார்கள். ஏன் என்று சொன்னா அறியாமையின் காரணமாக அல்ல, மாறாக முஸ்லீம்களை அல்லாஹ்வுடைய தூதருடைய சிந்தனையை விட்டு நீக்கி உயிரோட்டமற்ற முஸ்லீம்களாக மாற்ற வேண்டும் என்ற கருத்துல அவர்கள் முக்கியத்துவம், அந்த கருத்துக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆக அவருடைய விடயங்கள்ல நாங்கள் தெளிவாகவும் விழிப்பாகவும் இருந்து எங்களையும் எங்களுடைய பிள்ளை குட்டிகளையும் பாதுகாப்பதில் நாங்கள் முக்கியத்துவம் செலுத்த வேண்டும்.
நாங்கள் இப்போது வஹாபிஷ வரலாற்று பின்னணியை மிகவும் தெளிவாக எங்களுடைய உலமாக்களின் மூலம், குர்ஆன் ஹதீஸின் ஆதாரங்களின் மூலம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பின் மூலம் நிறைய விஷயங்களை நாங்கள் பார்த்தோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி காலம் வரைக்கும் வருகின்ற வழிகேடுகளை பற்றி சொன்னதை நாங்கள் அறிந்தோம். அந்த வகையில் ரசூலுல்லாஹுடைய காலத்துக்கு பின்னால் ஹவார்ஜிகள், ஷியாக்கள் தோன்றினாங்க. அதுக்கு பிறகு மோத்தசிலாக்கள் தோன்றினாங்க. அதுக்கு பிறகு இந்த வஹாபிஷ கொள்கை என்றது உருவானது. இந்த வஹாபிஷ கொள்கை உண்மையிலே ஹவார்ஜிகளுடைய மோத்தசிலாக்களுடைய வெளிப்பாடு தான் என்பதை நாங்கள் இப்போது தெளிவாக பார்த்தோம். அந்த வஹாபிஷம் எவ்வாறு சவுதியில் 1924ஆம் ஆண்டு வெறியாட்டம் பிடித்து அது அங்கே தோன்றியது என்பதை நாங்கள் பார்த்தோம். அந்த வகையில் சவுதியில் ஹம்ஃபர் என்பதன் மூலம், ஹம்ஃபர் என்ற பிரித்தானிய உளவாளியின் மூலம் எவ்வாறு இப்னு அப்துல் வஹாப் நஜிதியை அவர்கள் கைப்பற்றி அவர்களுடைய கொள்கையை சவுதியில் நுழைக்க வைத்து, சவுதியுடைய அரசாங்கம் இப்னு சூதுடைய கையில் இருந்தாலும் சவுதியுடைய கொள்கை வஹாபிஷம் என்பதை அன்று இப்னு அப்துல் வஹாப் நஜிதியால் எழுதப்பட்டது. இப்னு அப்துல் வஹாப் நஜிதி சொன்னார், சவுதியுடைய அரசாங்கம் இப்னு சூதுடைய கையில் இருக்கட்டும், ஆனால் அவருடைய கொள்கை, அவருடைய சமய கொள்கை என்னுடைய வஹாபிஷ கொள்கையாக இருக்கணும் என்று எழுதப்பட்டது. அந்த வகையில் சவுதியில் அந்த வஹாபிஷம் காலூண்டியது. அதுக்கு பிறகு இந்தியாவில், இலங்கையில் எவ்வாறு வந்து நுழைந்தது. இப்போது அந்த வஹாபிஷம் என்ற பெயரில் இன்னும் எத்தனை வஹாபிஷ கொள்கைகள், அவருடைய அடிவருடிகள், அவருடைய இயக்கங்கள் இருக்கின்றது என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கினோம். அந்த வகையில் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கை உண்மையான கொள்கை. அந்த அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கையின் அடிப்படையில் வாழுகின்ற போதுதான் நாங்கள் உண்மையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த உண்மையான இஸ்லாத்தை, யதார்த்த இஸ்லாத்தை நாம் கண்டுகொள்ளலாம். அந்த யதார்த்த இஸ்லாத்தின் அமைப்பில் நாங்கள் நடந்து, அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தின் அமைப்பில் நடந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹப்பத்தை பெற்று, அவருடைய ஷஃபாஅத்தை பெற்று மறுமை நாளையில் சுவர்க்கத்தில் நுழைந்து அல்லாஹ்வுடைய லிகா சந்திப்பதற்கு அல்லாஹ் தஆலா எங்கள் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم.
لا இலாஹ.
إلا الله. لا.